Tamil health and fitness care நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, எம்டி சித்தா. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஜாயின்ட்ஸ், அதாவது மூட்டுகளில் வலி, ஒவ்வொரு வயதினர்களுக்கும் அதற்கு ஏற்ற மாதிரியான வலிகள் மூட்டுக்கள்ல வருது. இப்போ குறிப்பிட்டு சொல்லலாம், ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷனோ இல்ல எலும்புகளில் ஏற்படக்கூடிய தேய்மானம், இன்ஃப்ளமேஷன், சில ஊட்டச்சத்து குறைபாடு, கால்சியம் குறைபாடோ இல்ல நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்கு, ஏதாவது ஒரு நோய்க்காக நீண்ட நாட்களாக தொடர்ந்து நம்ம மருந்து எடுக்கிறோம், அதனோட சைடு எஃபெக்டா கூட வரலாம். இல்ல நம்ம செய்யக்கூடிய வேலைகள், நிறைய பெண்களுக்கு இல்ல ஆண்களுக்கு இந்த மாதிரி நம்ம டிரைவிங் நிறைய பண்றோம், இல்ல வீட்டுல நிறைய ஒர்க் பண்றோம், உட்கார்ந்துட்டு டேபிள் ஒர்க் நிறைய பண்றோம், இல்ல சிஸ்டம் ஒர்க் நிறைய பண்றோம், கீபோர்டு ஒர்க்கிங், இந்த மாதிரி வேலைகள் செய்யறப்போ நமக்கு மூட்டுகளில் அந்தந்த வேலைகளுக்கு ஏற்ப நமக்கு வலி வருது. இதுல முக்கியமா அதிகமா பெண்களுக்கு வரக்கூடிய வலி அப்படின்னு பார்த்தோம்னா தோள்பட்டை வலியை சொல்லலாம். தோள்பட்டையில் வரக்கூடிய ஃப்ரோஷன் ஷோல்டர், இதனால நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆண்களை ஒப்பிடும்பொழுது பெண்கள் இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் அப்படின்ற இந்த காரணத்தினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை அடென்சிவ் கேப்சுலைட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இதை வந்து சித்த மருத்துவத்துல எப்படி சொல்லணும்னா தோள்பட்டை தாழ்வலி அப்படின்னு சொல்லுவோம். தாழ்வலி அப்படின்னா நம்ம ஜாயின்ஸ்ல பொதுவா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா ஜாயின்ஸ்லயுமே கேப்சூல்ஸ் இருக்கும். அதாவது கேப்சூல்ஸ், லிகமெண்ட்ஸ், டிஷ்யூஸ் இது எல்லாமே இருக்கும். லிகமெண்ட்ஸ் அப்படின்னா ஒரு பேண்ட் மாதிரி. இப்போ எலும்புகள் வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்ததுதான் மூட்டுக்கள்னு சொல்றோம். இந்த ஒவ்வொரு எலும்புகளையும் சேர்த்து அந்த மூட்டுக்களை கட்டி வைக்கக்கூடிய, இப்ப நம்ம ஏதாவது ஒரு ரெண்டு பொருளை சேர்க்கிறோம்னா ஒரு பேண்டு வச்சோ இல்ல கயிறு வச்சோ டைட்டா கட்டி சேர்த்து வைப்போம். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஒவ்வொரு ஜாயின்ஸ்லுமே ரெண்டு எலும்புகளை மூன்று எலும்புகளையோ ஒன்றாக சேர்த்து அது ஒரு ஜாயிண்டா ஒரு இணைப்பா இருக்கிறதுக்கு லிகமெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதோட லூப்ரிகேஷனுக்கு உள்ள இருக்கக்கூடிய கேப்சூல்ஸ், டிஷ்யூஸ் இது எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல நமக்கு இன்ஃப்ளமேஷன் ஏற்படும் போது, அழற்சி ஏற்படும் போதுதான் அதிகமான வலி ஏற்படுது. இது நிறைய காரணங்களால், தோள்பட்டை வலி வந்து நிறைய காரணங்களால் ஏற்படுது. இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் அப்படின்னு சொல்லுது ஆரம்ப காலகட்டத்துல இது வந்து மூணு ஸ்டேஜ்னு சொல்றோம். ஃப்ரீசிங் ஷோல்டர் அப்படின்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்னா நம்ம கையை வந்து தூக்க முடியாது, தலைக்கு மேல தூக்க முடியலன்னு சொல்லுவோம். சீப்பு எடுத்து தலை வார முடியல, பின்னாடி எனக்கு பின்னாடி எனக்கு வந்து தலை பின்றது, இந்த மாதிரி வேலைகளை கையை வந்து பின்னாடியே தூக்கிட்டு போக முடியலன்னு சொல்லுவோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள்ல இருந்து ஒரு வருடம் வரைக்கும் இந்த வலியானது இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்போது அடி அதிகமான வலி ஏற்படும். அங்க இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ்ல எல்லாமே சின்ன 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 புள்ளிகள் மாதிரி இன்ஃப்ளமேஷன், காயங்கள். இப்போ நமக்கு எக்ஸ்டர்னலா ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்படுதுன்னா அதை ஹீல் பண்றதுக்கு நம்ம மெடிசன்ஸ் எடுப்போம். வெளியில வந்து ஆயின்மெண்ட்டோ இல்லை க்ரீம் இல்லை தைலம் இது எல்லாமே நம்ம அப்ளை பண்ற மாதிரி இன்டர்னலா இருக்கக்கூடிய அந்த கேப்சூல்ஸ்ல நமக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டுதான் வலி. ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளுக்கு அப்புறம் நம்மளால தோள்பட்டையில தோள்பட்டையை கையை வந்து பின்னாடி திருப்ப முடியல அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா ஃப்ரோஷன் ஷோல்டர்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப ஃப்ரீஸ் ஆயிடும் ஜாயின்ஸ், அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடும். நம்மளால வந்து கையை முன்னாடியோ பின்னாடியோ அசைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படும், அதிகப்படியான வலி ஏற்படும். இது எல்லாமே வாத நோயோடு தொடர்புடையதுன்னு நம்ம சொல்லலாம். சித்த மருத்துவத்தில் சொல்லும்பொழுது வாத நோயோடு தொடர்புடையது. ஆஹ் அந்த தோள்பட்டையில் இருக்கக்கூடிய அந்த லிகமெண்ட்ஸ் எல்லாமே இன்ஃப்ளமேஷன் ஆகிறதுனால வாத நோய்களினால் ஏற்படக்கூடியது இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர். தாவிங் ஸ்டேஜ் அப்படின்றது என்ன, தேர்ட் ஸ்டேஜ்ல வரக்கூடியது. தேர்ட்ல வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமா வலிகள் வந்து குறைஞ்சி நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து இல்ல தானாகவே ஒரு சிலருக்கு குறைய ஆரம்பிக்கும். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு ஆறு மாசமா கை தூக்க முடியாம இருந்தது, ஆஹ் லைட்டா வந்து ஆயில் மசாஜ் பண்ண அப்புறம் தானா சரியாயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய கேட்டகரியில நிறைய பேர் இருப்பாங்க. இது தானாகவே சரியாகும். ஆனால் ஒரு ஒன்றிலிருந்து இரண்டு வருடங்கள் எடுத்துக்கும் தானா சரியாகிறதுக்கு. அந்த இன் பிட்வீன் டைம்ல நமக்கு அதிகமான வலி, டே டு டே லைஃப்ல நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் கூட செய்ய முடியாத மாதிரி இருக்கும். கைகளை வந்து நம்ம ரொட்டேட் பண்ண சொன்னோம்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா ஷோல்டர்ல வந்து ரொட்டேட்டர் கஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அந்த போன்ஸ் வந்து அந்த ஹியூமரஸ் போன் கரெக்டா அந்த ஸ்கேப்லால போய் உட்காரக்கூடிய இடத்துல கப் மாதிரி இருக்கும். அந்த ரொட்டேட்டர் கஃப்ல சுத்தி இருக்கக்கூடிய கேப்சூல்ஸ் எல்லாமே இன்ஃப்ளமேஷன் ஆயிட்டு அதிகமான வலி வந்து கொடுக்கும். என்னால எழுத முடியல, கிச்சன்ல வந்து ஒர்க் பண்ண முடியல, சாப்பாடு எடுத்து என்னால சாப்பிடக்கூட முடியல, அந்த அளவுக்கு பெயின் வந்து ரொம்ப சிவியரா இருக்கும் ஷோல்டர் பெயின் அப்படின்றது. இது நாளடைவில் அதிகமாக அதிகமாக ஆஹ் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா பெயின் குறைஞ்சிரும். ஆனா அங்க இருக்கக்கூடிய டிஷ்யூஸ் எல்லாமே ஒரு மாதிரி சுருங்கிய நிலையில் சுருங்கிய நிலையில் வந்து செயல் இழந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சுருங்கிய நிலையில் இருக்கும் பொழுது அது என்ன ஆகும்னா தன் நிலையில் இருந்து குறைஞ்சி தின்னா ரொம்ப தின்னா ஆயிட்டு நம்மளால எந்த மூமெண்ட்ஸுமே பண்ண முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன். கையை தூக்குங்க அப்படின்னு சொன்னா ஷோல்டர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ட்ரூப் ஆகிருக்கும், கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி இருக்கும். கையை தூக்குங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த எல்போவுக்கு அப்புறம் மேலே தூக்குறது ரொம்ப சிரமப்பட்டு இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன் ஒரு ஒன்பது மாதங்கள் பத்து மாதங்கள் அப்படியே நம்ம கவனிக்காம விட்டோம்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு தீவிர நிலை. இதற்கு ஆரம்ப நிலையில இப்ப ஷோல் ஷோல்டர் ஜாயிண்ட்ல நமக்கு பெயின் இருக்குன்னா ஆரம்ப நிலையில நம்ம ரொம்ப ஈஸியா இதுக்கு சித்த மருந்துகள் எடுக்கலாம். வாதத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம ஜாயின்ஸ்ல இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரியான மருந்துகள் மிக மிக அவசியம் சொல்லலாம். சரி, இப்ப ஜாயின்ஸ்ல இப்ப மூட்டுக்கள், கால் மூட்டுக்கள்லையும் வலி வரலாம், ஷோல்டர் ஜாயிண்ட்ல இந்த மாதிரி ஜாயின்ஸ்ல நமக்கு பெயின் இருக்கு. முக்கியமா ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆஹ் தினமும் நம்ம எடுக்கக்கூடிய ஆஹ் ஒரு கஞ்சி வகை என்னன்னா, பொதுவா ஜாயின்ஸ் வந்து வலிமைப்படுத்துவதற்கு கருப்பு உளுந்து நமக்கு முக்கியம். கருப்பு உளுந்து, மூங்கில் அரிசி இது ரெண்டும் சேர்த்து நம்ம கஞ்சி மாதிரி குடிக்கணும். இது இரண்டுமே தனித்தனியா லேசா வறுத்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து கஞ்சி மாதிரி பாலோடு சேர்த்து காய்ச்சி நம்ம கஞ்சி மாதிரி தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா ஒரு சிலருக்கு செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் இருக்கும், ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கு, நீ joint pain இருக்கு, அதாவது மூட்டுக்களை வலிமைப்படுத்துவதற்கு இது ஜென்ரலா நம்ம குடிக்கக்கூடிய கஞ்சி. ஸோ இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருப்பு உளுந்து, கருஞ்சீரகம் இது இரண்டும் சேர்த்து செய்யக்கூடிய தைலம். இந்த தைலத்தை நம்ம எக்ஸ்டர்னலா அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஒரு நாளைக்கு ஒரு இரண்டு வேளை நம்ம தொடர்ந்து இதை பயன்படுத்திட்டு வந்தோம்னா ஃப்ரோஷன் ஷோல்டர் நாளடைவில் குணமாகும். இன்னொரு முக்கியமான ஒரு கஷாயம், நிறைய பேருக்கு இந்த கஷாயம் கொடுத்து ரொம்ப பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதாவது மருதம்பட்டை. மருதம்பட்டை உடலில் எங்க வலி இருந்தாலும் குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அடுத்தது மாவிலங்குப்பட்டை. மாவிலங்குப்பட்டைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு கேரக்டர், நம்ம உடல்ல எந்த வகையான முக்கியமாக ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் உள்ளிட்ட ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அதுல வரக்கூடிய வலியை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாவிலங்கு பட்டைக்கு இருக்கு. அதே மாதிரி மரமஞ்சள், இந்த மருதம் பட்டை, மாவிலங்கு பட்டை, மரமஞ்சள் இது மூன்றும் சேர்ந்து நம்ம கஷாயமாக குடிக்கும் பொழுதுதான் அதிகப்படியான ஆற்றல், அதாவது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வலி, முக்கியமாக joint pain, இந்த ஃப்ரோஷன் ஷோல்டருக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட் ரிசல்ட் இந்த கஷாயம் எடுக்கும் பொழுது இருக்கு. இந்த கஷாயத்தை நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது குறிப்பிட்ட ஒரு மண்டலம், அது அவ்வளோ நாள் கூட தேவையில்லை, ஒரு முப்பது நாட்கள் தொடர்ந்து எடுத்தோம்னாவே ஃப்ரோஷன் ஷோல்டர் கம்ப்ளீட்டா பூர்ணமாக குணமாகும். இதனோட சேர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய சிம்டம்ஸை பேஸ் பண்ணி நம்ம பஞ்சமாருதம் உள்ளிட்ட பெரும் மருந்துகளும் எடுக்கும் பொழுது ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக விரைவில் இந்த பரிபூர்ணமான ஒரு குணத்தை இது கொடுக்கும். ஸோ சித்த மருத்துவத்தில் இந்த தோள்பட்டை தாழ் வலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ரோஷன் ஷோல்டருக்கு நிரந்தரமான தீர்வுகள் இருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.